Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். இன்றைக்கி மகா சிவராத்திரி. நார்மலாக சொல்லுவாங்க, சிவராத்திரி அன்னைக்கு நைட்டெல்லாம் முழிச்சிருந்தா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். இதுக்கு பின்னாடி இருக்க தாத்பரியம் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன Shiva கதையோடு பார்க்கலாம். பத்மாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், அப்புறம் நாட்டு மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப சிரமம் கொடுத்துட்டு இருந்திருக்கான். Shiva கிட்ட வந்து வரம் வாங்கணும்னு இமயமலையில் போய் கடுமையாக தவம் இருந்து Shiva உம் அவர் முன்னாடி வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்குறப்போ, எனக்கு சகாவரம் வேணும் அப்படின்னா, உலகத்தில் பிறந்தவங்க யாருக்கும் சகாவரம் கொடுக்க முடியாது, வேறு ஏதாவது கேளு அப்படின்னு சொன்னோடனே, நான் எது மேலே கை வச்சாலும் அது வந்து பொசுங்கிடணும் அப்படின்னு கேட்பான். அவரும் சரின்னு கொடுத்துருவாரு. கொடுத்தோடனே உங்கள் தலையில் கை வச்சு பார்க்கவா அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுத்தவன் தலையிலேயே கை வைக்கிற மாதிரி Shiva தலையில் கை வைக்க போனோடனே Shiva வந்து அந்த இடத்துலேருந்து போயிடுறாரு. அப்போது அங்கே பெருமாள் வராரு. ஒரு பெண் வேடமிட்டு வந்து ஒரு நர்த்தனம், ஒரு ஆடல் பாடல்லாம் அங்கே நடக்குது. அதை பார்த்து இவனும் வந்து சேர்ந்து ஆடி இந்த அரக்கனும் அந்த பொண்ணுக்கு இணையாக ஈடுகட்டி ஆடுறப்போ அந்த பொண்ணு அதோட தலையில் கை வச்சோடனே இவனும் அது தலை அவன் தலையிலேயே கை வச்சு பொசுங்கி இறந்துருவான்றது தான் கதையே. ஸோ ஆண்டவன்கிட்ட நம்ம வந்து டோட்டல் சரண்டரோட எவ்வளோ வந்து ஃபோக்கஸ்டாக டோட்டல் சரண்டராக நம்ம வந்து விரதம் இருக்கிறதோ, இல்லை இந்த மாதிரி தவம், அந்த காலத்தில் தவம் இருந்திருக்காங்க, நம்மெல்லாம் விரதம் இருக்கிறோம், இருந்தால் நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன அப்படின்னா, நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, இப்போது ஹிந்துவாக இருந்தால் இந்த வைகுண்ட ஏகாதசி அண்ட் மகா சிவராத்திரி, கந்த சஷ்டி விரதம் சொல்லிட்டு ஒரு ஏழு நாட்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ரமலான் நோன்பு, ஈஸ்டர் fasting, இது எல்லாமே பின்னாடி என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த டைமில் என்ன நினச்சாலும் நடக்கும், என்ன ந நடக்கணும்னு நினச்சி நீங்கள் இந்த விரதம் இருங்கன்னு கூட சொல்லுவாங்க. இதோட ரீசன் என்ன அப்படின்னா, நம்மளால் வந்து ஃபோக்கஸ்டாக ஒரு விஷயத்த நினைக்க முடியும். ஏன்னா உண்டி சுருக்குதல் மாதிரி நம்ம சாப்பாடை குறைச்சிட்டோம்னா தேவையில்லாத எனர்ஜி, தேவையில்லாத இடத்துக்குலாம் எனர்ஜியை நம்ம ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டோம். இப்போ நார்மலாக இருக்கிறப்போ நேத்தி நடந்தது, முந்தா நேத்தி நடந்தது, போன வருஷம் நடந்தது, நாளைக்கு நடக்க போகிறது, யார் யாரோ பேசினது, காசிப்பிங் எல்லாமே நம்ம மண்டையில் உருண்டு ஓடும். ஏன்னா அதுக்கு நிறைய எனர்ஜிக்கு நல்லா சாப்பிட்ருக்கோம். இப்போ நம்மளுக்கு வந்து எனர்ஜி கம்மியாக இருக்கிறப்போ இருக்கிற வேலையை எப்படி முடிக்கிறதுன்னு பார்ப்போமே ஒழிய தேவையில்லாத விஷயங்களில் நம்ம எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். அப்போ வந்து நிகழ்ச்சனத்தில் மட்டுமே இருப்போம். அந்த டைமில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும்ன்றது தான் இதோட தாத்பரியம். அந்த focus கொண்டு வர்றதுக்காக தான் இத்தனை நாள் fasting, இந்த இத்தனை ப்ராக்டிஸ், அந்த மாதிரி ஒரு ஒரு கோட்பாடுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது க கருத்து வேறுபாடோ இல்லை உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் இங்கே பதிவு பண்ணுங்கள். Thank you.